சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் எங்கள் கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. ஈழநாடு, உதயன், வலம்புரி, தினக்குரல் பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக, பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதில் ஐநா மனித உரிமைகள் பேரவை தோல்வி, புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் உறுப்பு நாடுகளுக்கு கடிதம். மனித உரிமைகள் பேரவை மீது தமிழ் சமூகம் நம்பிக்கை இழப்பு, அரியாலை புதைகுழியில் சர்வதேச தடயவியல் விசாரணை, தமிழருக்காக சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதில் ஐநா மனித உரிமைகள் பேரவை அடைந்திருக்கும் தோல்வி இந்த கட்டமைப்பின் மீது தமிழ் சமூகம் நம்பிக்கை இழப்பதற்கு வழிகோலியுள்ளது என்று பேரவையின் உறுப்பு நாடுகளிடம் கூட்டாக சுட்டிக்காட்டியுள்ளன புலம்பெயர் தமிழர்கள் அமைப்பு என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் துப்பாக்கிச் சூடு, நேற்று ஒருவர் பலி என்ற செய்தி. தென்னிலங்கையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் நல்லூர் கந்தன் தேரேறி வந்து அருள் புரிந்த காட்சி என்று ஒரு நேற்றைய தினம் தேர் தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. 80% இறப்புகளுக்கு தொற்று நோய்களே காரணம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீளுங்கள் கட்சி மாநாட்டில் விஜய் வலியுறுத்து. கச்சதீவை இலங்கையிடமிருந்து மீட்க வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வலியுறுத்தும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கட்சி மாநாட்டில் வலியுறுத்தியுள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. யாழில் 3 இறங்கு துறைகள் நவீனமயப்படுத்தப்படும் கடற்தொழில் அமைச்சர் என்ற செய்தியும், யாழ் சர்வதேச மைதானம் மேலும் காணிகள் தேவை யாழ் அரசு அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நல்லூரான் தேர் திருவிழாவில் பல்லாயிரம் பக்தர்கள் திரள்வு. பல்லாயிரம் பக்தர்கள் புடைசூழ நல்லூர் கந்தசுவாமி நேற்று தேரேறி பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். வரலாற்று பெருமை மிகுந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதில் 24ஆம் திருவிழாவான தேர் திருவிழா நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. காலை 6:15 மணியளவில் வசந்த மண்டப பூசை நடைபெற்று 7 மணியளவில் ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் வெளிவீதி வந்தார். பக்தர்களுக்கு முருகா, சரவணபவா, அரோகரா கோஷங்களுக்கு மத்தியில் தேரில் ஆரோகணித்து வீதியுலா வந்தார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ந்து நல்லூரில் வீட்டிற்குள் புகுந்து தளபாடங்களுக்கு தீ வைப்பு என்றொரு செய்தி. வீட்டார் நல்லூர் கோயிலுக்கு சென்றிருந்த நிலையில் வீடொன்றிற்குள் புகுந்த கும்பல் அங்கிருந்து பெருமதி மிக்க தளபாடங்கள் மற்றும் பொருட்களுக்கு தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இந்த சம்பவம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் நேற்று அதிகாலை இடம்பெற்றது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவை ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து நல்லூர் கந்தன் நேற்று தேரேறி பக்தர்களுக்கு அருள் புரிந்த காட்சி என்று அது தொடர்பான புகைப்படங்கள் இங்கு முழுவதும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் மன்னார் போராட்டம் நேற்றும் தொடர்ந்தது என்றொரு செய்தி, மோசடியில் ஈடுபட்ட STF உத்தியோகத்தர் கைதானார் என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து வரும் அகதிகளை கைது செய்வதை உடன் நிறுத்துங்கள், சத்தியலிங்கம் MP சபையில் கோரிக்கை என்றொரு செய்தி. உள்நாட்டு போர் காரணமாக பாதிக்கப்பட்ட இந்தியாவிற்கு அகதிகளாக சென்றவர்கள் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் ஆணையத்தின் அனுசரணையுடன் தாயகம் திரும்பும் போது விமான நிலையத்தில் கைது செய்யப்படுவது சட்டவிரோத சர்வதேச சட்டங்களை மீறும் மிக மோசமான செயற்பாடு என்று சத்தியலிங்கம் MP கூறியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வலுசக்தி அமைச்சர் பதவி விலகுவாரா, ஜனாதிபதிக்கு கடும் அழுத்தம் என்ற ஒரு செய்தி. 2015ஆம் ஆண்டு உரக்கூட்டு தாபனத்தில் நிதி முறைகேடு செய்ததாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மீது லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சங்கடமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் ஸ்ரீலங்கன் விமான சேவை ஊழல் மோசடி, பொதுமக்களின் கருத்துக்கள் கோரும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு என்ற செய்தியும், உயரதிகாரியின் மனைவி புதையல் தோண்ட சேவல் வாங்கி கொடுத்த போலீஸ்காரர்கள் என்ற ஒரு செய்தி, தொல்பொருள் மதிப்புமிக்க கோயில் உள்ள வீடொன்றில் புதையல் தோண்டும் போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கொழும்பு பகுதி பிரதி போலீஸ் மா அதிபரின் மனைவிக்கு கொழும்பிற்கு அருகிலுள்ள ஒரு போலீஸ் நிலையத்தால் சடங்குக்காக ஒரு கோழி மற்றும் பிற பொருட்கள் வழங்கப்பட்டதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு பெற்றுக் கொடுப்பதற்கு அரசு தீவிர முயற்சி என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக 100 தகவல் தொடர்பு கோபுரங்கள் அமைப்பதற்கு அரசாங்கம் முடிவு என்ற செய்தியும், நாமல் ஆடும் நரி நாடகம் மக்கள் மத்தியில் எடுபடாது பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சிங்கப்பூர் பிரஜையிடம் பணம் பறித்த 2 போலீஸ் அதிகாரிகள் கைது என்ற செய்தியும், அரச நிறுவனங்களில் தேவையில்லாத பொருட்களை அகற்ற விசேட திட்டம் என்ற செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சிங்கப்பூர் சிவில் சேவை கல்லூரிக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் விஜயம் என்ற செய்தியும், ஹோமாகம துப்பாக்கிச்சூடு துப்பாக்கிதாரி சிக்கினார் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வயதான பெண்ணின் லொத்தர் சீட்டை பயன்படுத்தி ரூபாய் 96.3 மில்லியன் மோசடி, மூவர் CID-யினரால் கைது என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் திருகோணமலையில் முஸ்லிம் பெண்கள் தங்களது கலாச்சார ஆடை அணிந்து வரக்கூடாது, அறிவிப்பு வாபஸ் பெற வேண்டும்.
திருகோணமலை மாவட்டத்தில் மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் முஸ்லிம் பெண்கள் தங்களது கலாச்சார ஆடை அணிந்து வரக்கூடாது என பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரால் வழங்கப்பட்டுள்ள இந்த அறிவிப்பு வாபஸ் பெற வேண்டும் என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ரம்லான் மாதத்தில் பரீட்சை பன்மைத்துவம் கேள்விக்குறி என்ற ஒரு செய்தியும், சம்மாந்துறை பிரதேச சபையில் உறுப்பினர்களிடையே அமளி துமளி, ஊடகவியலாளரை வெளியேற்றிய தவிசாளர் என்ற செய்தியும், தொற்றா நோயை தடுக்க மனநல நிர்வகித்தல் என்ற செய்திகளும் கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் ஆப்கானிஸ்தானில் பேருந்து விபத்து, 19 குழந்தைகள் உட்பட 79 பேர் பலி என்று தொடர்பான ஒரு புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்த செய்திகளுக்குள் பச்சை துரோகி அல்பானீஸ் இஸ்ரேல் பிரதமர் காட்டம் என்ற செய்தியும், ஹாங்கோவில் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலில் 140 பேர் உயிரிழப்பு என்ற ஒரு செய்தி, தென்கொரியா இரட்டை வேடம், வடகொரியா விமர்சனம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் விலையில் 5% தள்ளுபடி, ரஷ்யா அறிவிப்பு என்றொரு செய்தி. புகைப்படம் தாங்கிய செய்தியாக யுரேனஸ் கிரகத்தை சுற்றும் புதிய நிலவு கண்டுபிடிப்பு என்று அந்த நிலவு தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யுரேனஸ் கிரகத்தை சுற்றி புதிய நிலவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் நாசா கனடா நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து 1000 கோடி அமெரிக்க டாலர் பொருட்செலவில் அதிநவீன சக்தி வாய்ந்த தொலைநோக்கியான ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை உருவாக்கி விண்ணில் நிலைநிறுத்தியது. இதனை கொண்டு விண்வெளியை ஆராய்ந்து வருகிறார்கள். பால்வெளி மண்டலத்தில் 7வது கிரகமான யுரேனஸை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி ஆராய்ந்து வருகிறது. ஏற்கனவே 28 நிலவுகளை யுரேனஸ் கொண்டுள்ளது. இந்த நிலையில் யுரேனஸ் கிரகத்தை மேலும் ஒரு நிலவு சுற்றி வருவதை வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. இதனால் யுரேனஸ் நிலவுகளின் எண்ணிக்கை 29 அதிகரித்துள்ளது. புதிய நிலவுக்கு நாசா சார்ஃபில் எனும் பெயர் வைக்கப்படவில்லை என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் உலக செய்திகள் பக்கத்தில் காணக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இலங்கையை பரிந்துரைக்க வேண்டும் பிரிட்டனிடம் தமிழர் அமைப்பு வலியுறுத்து என்ற செய்தியும், இலங்கைக்கு போதைப் பொருட்கள் கடத்தல் பரிமாற்று தளமாக செயல்படும் சென்னை என்றொரு செய்தி. இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளுக்கு கடத்தப்படும் போதைப் பொருட்களுக்கு தமிழகத்தின் சென்னை நகரம் பரிமாற்ற தளமாக செயற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இலங்கை அகதிகள் கைது விவகாரம் சட்டத்தில் மாற்றம் செய்யும் வாய்ப்பு சபையில் கூறினார் அமைச்சர் விமல் என்றொரு செய்தியும், புகைப்படம் தாங்கிய செய்தியாக கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை ஜனாதிபதி அனுரவிடம் சந்திப்பு என்ற செய்திகள் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இன்று ஆரம்பம். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இன்று 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வானது கட்டம் கட்டமாக யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜா மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இதுவரை செம்மணி மனித புதைகுழியில் 147 மனித எலும்புக்கூடு தொகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளது என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இலட்சக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ தேரேறி அருள் பாலித்த அலங்கார நல்லூரன் என்று நல்லூருடைய தேர் திருவிழா தொடர்பான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டுகிறது. செம்மணி புதைகுழி விவகாரம் நீதி விசாரணை தேவை, பாராளுமன்றத்தில் ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு பன்னாட்டு நீதி விசாரணை தேவை என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தி இருக்கிறார் என்ற செய்தியோடும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக கச்சைதீவை இலங்கையிடமிருந்து மீட்க வேண்டும் தவெக தலைவர் நடிகர் விஜய் தெரிவிப்பு. கச்சைதீவை இலங்கையிடமிருந்து மீட்க வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகை விஜய் தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடும் மதுரையில் நேற்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் விஜய் இதனை குறிப்பிட்டார். மேலும் பாரத பிரதமர் மோடி கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்தும் தாக்கப்பட்டு வருவதாகவும் விஜய் தமது உரையில் சுட்டிக்காட்டினார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல நல்லூர் ஆலயம் அருகில் வன்முறை கும்பல் வீட்டுக்கு தீ வைப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், யாழ் மயிலிட்டி துறைமுகத்தை நவீனத்துடன் விஸ்தரிக்க நடவடிக்கை கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர். யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்தை நவீன துறைமுகமாக மாற்றியமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் வெகு விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளது என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கொழும்பில் நேற்று தெரிவித்தார் என்ற செய்தியும், வடமராட்சியில் கைக்குண்டு மீட்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் கடவுச்சீட்டு வழங்கும் பணி யாழ்ப்பாணத்தில் ஆரம்பம். எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு வழங்கும் பணி ஆரம்பமாக உள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் கச்சேரி நல்லூர் வீதியின் பின்பக்கமாக கடவுச்சீட்டு பணிக்கென பிரத்யேகமான கட்டிடம் ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியோடும், தமிழர்கள் மீது தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகள் நிகழ்த்தப்படுகின்றன, ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு மேலும் ஒரு கடிதம் அனுப்பி வைப்பு என்றும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அரோகரா ஒளி விண்ணதிர நல்லைக்கந்தன் தேரேறி வலம் வந்தான். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூட பக்தி பூர்வமாக இடம்பெற்றது என்று அந்த தேர் திருவிழா தொடர்பான புகைப்படங்கள் இங்கே வலம்புரி நாளிதழ்களிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் டயானா கமகேவுக்கு பிடியாணை உத்தரவு. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே விசாரணைக்கு முன்னிலையாக தவறியதை அடுத்து அவரை கைது செய்ய கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கிறது என்ற செய்தியும், நெல்லின் விலையில் பாரிய வீழ்ச்சி, நாட்டில் நெல்லின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்திருக்கிறார். நெல்லுக்கான விலை 14% வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் 2 லட்சம் கிலோ மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அவை தற்போது சதோசா நிறுவனங்களில் 200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் உள்ளூர் நடுத்தர ஆலை உரிமையாளர்களுக்கு 200 ரூபாவுக்கு மேல் அரிசியை விற்பனை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர் சங்க தலைவர் முதித் பெரேரா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவால் திறந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவால் 4 பதவி அணிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டிக்கான பரீட்சை விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக செயலாளர் ஆர் ஸ்ரீ அறிவித்திருக்கிறார். மாகாண தொழில்நுட்பவியல் சேவையின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் குடிசார், மாகாண தொழில்நுட்பவியல் சேவையின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் மின்னியல், மாகாண தொழில்நுட்பவியல் சேவையின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் படவரைஞர், வடக்கு மாகாண பொதுச்சேவையின் மாகாண முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் ஆகிய 4 பதவிகளுக்குமே விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. முழுமையான விவரங்களை மற்றும் விண்ணப்பங்கள் என்பன www.nbgov.lk என்ற பக்கத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல பேராசிரியர் வித்யானந்தனின் நூற்றாண்டு விழா திருக்குறள் நூல் பெறும் பாடசாலைகள் தொடர்பான விவரங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தவே இந்தியா மீது வரி விதிப்பு, வெள்ளை மாளிகை தகவல். உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா மீது மறைமுக அழுத்தம் கொடுக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்தியாவின் மீது கடுமையான வரிகளை விதித்ததாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்திருக்கிறார். நாடு கடத்தப்பட்ட ஆப்கானியர்களுடன் பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானது 71 பேர் உயிரிழப்பு என்ற செய்தியும், 100 தொன் உணவுப் பொருட்களை காசாவுக்கு வழங்கியது இத்தாலி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தொடரும் பணிப்புறக்கணிப்பு, அஞ்சல் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. பணிப்புறக்கணிப்பை தொடர்ந்து கடமைகளுக்கு வராமல் இருக்கும் அஞ்சல் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது என்ற செய்தியோடும், நாட்டில் பதிவாகும் மரணங்களுக்கு தொற்றா நோய்களே காரணம் இலங்கை மருத்துவ சங்கம். நாட்டில் பதிவாகும் மரணங்களில் 80% தொற்றா நோய்களாலேயே இடம்பெறுவதென இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடும், வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி கூறிய அந்த சூத்திரதாரி யார் என்று முன்னாள் ஜனாதிபதி கூறியிருக்கக்கூடிய அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரியை அனுர அரசுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், ஆனால் அவரை நெருங்க முடியாது என்ற முன்னாள் ஜனாதிபதி மைத்திரியினுடைய கருத்து தொடர்பான செய்தியை இன்றைக்கு வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாகவும் புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்தி அரசியலமைப்பில் உள்ள அதிகாரங்களை வடக்கு கிழக்கு மக்களுக்கு வழங்குங்கள், நளின் பண்டார எம்பி கோரிக்கை. சிஐடியில் இன்று ஆஜராகிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். அரசாங்க பணத்தில் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டமை குறித்த விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிறார் என்ற செய்தியும், கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிப்பு, கொழும்பு மேல் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, வலிகாமம் மேற்கில் இன்று பண்பாட்டு விழா என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைக்கு முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இறையாண்மையை பயன்படுத்தி இனப்படுகொலைகள் மூடி மறைப்பு, நடவடிக்கை எடுக்குமாறு ஐநாவிற்கு தமிழ் தரப்பு கடிதம் என்ற செய்தியே உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாகவும் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நல்லூர் தேர் திருவிழாவில் 15 பவுன் நகை திருட்டு என்ற ஒரு செய்தியும், நல்லூரில் நகை திருட்டு பெண் மடக்கி பிடிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஈழத்தமிழ் அகதிகளை வரவேற்போம் அமைச்சர் விமல் தெரிவிப்பு என்ற செய்தியும், மயிலிட்டி துறைமுகம் விரைவில் நவீனமயம், குருநகலில் இறங்குதுறையில் கவனம் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சோமரத்ன ராஜபக்ஷவையும் இணைத்து செம்மணி புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணைகள் தேவை, நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வலியுறுத்தென்ற செய்தியும், தெல்லிப்பளை புற்றுநோய் பிரிவில் கணக்காய்வு விசாரணை அறிக்கைகளை வெளியிடுவது தொடர்பில் இழுத்தடிப்பு, பொதுமக்கள் மருத்துவர்கள் குற்றச்சாட்டு என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக நல்லூரானை கும்பிட வாரவையிட்ட கைவச்சால் அப்படித்தான் வேணும் கண்டியலோ என்று அவருடைய கருத்து இருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள். இதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழி நீதியை நிலைநாட்ட தலையிடுக பிரிட்டன் பிரதமரிடம் கோரிக்கை என்ற செய்தி. செம்மணி மனித புதைகுழி மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்படுவதை ஆதரிக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றும் அதேவேளை மனித புதைகுழி மற்றும் அதற்கு சமாந்தரமான குற்றங்கள் தொடர்பில் சுயாதீன சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்றை உருவாக்குவதற்குரிய முயற்சிகளுக்கு தலைமைத்துவம் வழங்க முன்வர வேண்டும் என்று பிரிட்டன் வாழும் தமிழ் புலம்பெயர் தமிழர்கள் அந்நாட்டு பிரதமரிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் சமூக வலுவூட்டலுக்காக சமுர்த்தி திட்டம் நடைமுறை அமைச்சர் உபாலி தெரிவிப்பு என்ற செய்தியும், வெளிச்சத்திற்கு வந்தது ஐக்கிய மக்கள் சக்தி குத்துவெட்டு பதவிகளில் மாற்றங்களை கோரும் சமிந்த விஜயஸ்ரீ என்ற செய்தியும் இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பக்த வெள்ளத்தின் மத்தியில் சித்திர தேரேறி பவனி வந்த நல்லூர் அலங்கார கந்தன் என்று நேற்றைய தேர் திருவிழா தொடர்பான புகைப்படங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் நாடு திரும்புகின்ற அகதிகளை அன்புடன் பொறுப்பேற்போம் அமைச்சர் விமல் தெரிவிப்பு. இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகள் அனைவரையும் அன்புடன் பொறுப்பேற்போம், அவர்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக தண்ணீர் போத்தலை ரூபாய் 200க்கு விற்றவருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம். கொழும்பு துறைமுக நகரத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் 70 ரூபாய் விலை குறித்த தண்ணீர் போத்தலை 200 ரூபாவிற்கு விற்றவருக்கு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 16ஆம் தேதி துறைமுக நகரத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் குறித்த வியாபாரி சிக்கினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ரணிலை கைது செய்தால் சர்வதேச நெருக்கடி வரும், சுகீஸ்வர பண்டார தெரிவிப்பு என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தீர்வில்லை, நான்காவது நாளாக தொடரும் தபால் ஊழியர் போராட்டம் என்ற ஒரு செய்தியும், ஐநா கப்பல் இலங்கை வருகிறது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி, உலகின் மிகச்சிறந்த நீதிபதி பிராங்க் கேப்ரியோ மறைவு என்றொரு செய்தி. உலகின் மிகச்சிறந்த நீதிபதி என்று புகழ்பெற்ற நீதிபதி பிராங்க் கேப்ரியோ தனது 88வது வயதில் நேற்று காலமானார். கணைய புற்றுநோயுடன் நீண்ட நாள் போராடிய நிலையில் அவர் காலமானதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிபதி என்பவர் தண்டனையை மட்டும் வழங்குபவர் அல்ல, விதிமீறல் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை மட்டும் கொடுக்க கூடாது, அவர்களின் இடத்தில் இருந்து யோசித்து பார்த்து மன்னிப்பு வழங்கலாம் என்பதை உலகிற்கு எடுத்து காட்டியவர் பிராங்க் கேப்ரியோ என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஆவணப்படங்கள் திரையிடல் என்றொரு செய்தியும், இணுவில் ஆஞ்சநேயர் கும்பாபிஷேகம் என்றொரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் பலாலி விமான நிலையத்தை தரமுயர்த்துவதே நோக்கம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு என்ற செய்தியும், இறுதிப்பக்க செய்திகளுக்குள் இந்திய ஒப்பந்தத்தால் பிரச்சனை ஏற்படலாம், மைத்திரிபால சிறிசேன அச்சம். இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு ஒப்பந்தத்தால் எதிர்காலத்தில் பாரதூரமான பிரச்சனை ஏற்படக்கூடும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இன்னும் ஒரு செய்தி, இந்திய சீனா ஒப்பந்தங்களை பகிரங்கப்படுத்த வேண்டும் வலியுறுத்துகிறார் தயாசிரி என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, புதிய பயங்கரவாத தடை சட்ட வரைவு மிக விரைவில் இறுதி செய்யப்படும் நிபுணர் குழு தெரிவிப்பும், பொதுமக்கள் சர்வதேச சமூகத்தின் கருத்தறிவும் தீர்மானம், நிபுணர் குழுவின் 15வது கலந்துரையாடல் இன்று நடைபெறும். புதிய பயங்கரவாத தடை சட்ட தயாரிப்பு பணிகள் மிக விரைவில் இறுதி செய்யப்படும் என புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை உருவாக்குவதற்கு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபுணர் குழு அறிவித்திருக்கிறது. புதிய பயங்கரவாத தடை சட்டம் வரவிற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்சகுல தலைமையில் நீதியமைச்சில் அண்மையில் கூடியது. இதன்போது சட்டமூலத்தில் கொண்டுவரப்பட வேண்டிய திருத்தங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது என்று அந்த தலைப்பு செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவின் 24ஆம் நாள் தேர் திருவிழா நேற்று பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல யாழ் நகரில் மயங்கி விழுந்தவர் மரணம். பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக யாழ் நகருக்கு வந்த வர்த்தகர் ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றிருக்கிறது என்று அந்த செய்தி ஒன்று. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பம் என்ற செய்தியும், செம்மணி விவகாரம் சோமரத்ன ராயபக்சவை உள்ளடக்கி சர்வதேச விசாரணையை நடாத்த அரசு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் கிருசாந்தி படுகொலை குற்றவாளி சோமரத்ன ராயபக்ச சர்வதேச விசாரணையில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். அரசியல் உள்நோக்கத்தை கொண்டிருக்கும் போராட்டங்களுக்கு அரசு ஒருபோதும் அடிபணியாது. யாழ் மயிலிட்டி துறைமுகத்தை நவீன வசதிகளுடன் மேம்படுத்த திட்டம் என்று ஏலவை பார்த்த செய்தி ஒன்று. மனிதர்களை கொன்றுவிட்டு மின்சாரம் எதற்கு NPP அரசாங்கத்திடம் மன்னார் மக்கள் கேள்வி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஐநா மனித உரிமைகள் பாதுகாப்பு சபை அமர்வில் அதிகாரத்துடன் கூடிய பன்னாட்டு சுயாதீன பொறிமுறை வேண்டும் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வன்னி பிராந்தியத்தில் விசேட கல்வி பரப்பில் உள்ள குறைபாடுகள் தீர்க்கப்பட வேண்டும் ரவிகரன் எம்பி தெரிவிப்பும், தானிய செய்கைக்கு காப்பீட்டு திட்டம் அறிமுகம் செய்ய நடவடிக்கை என்ற ஒரு செய்தி, மத்திய வங்கியை அரசாங்க நிதிக்குழுவுக்கு வரவழையுங்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை, போலீஸ் ஆணைக்குழுவில் ஆணைக்குழு உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும், தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் உறுப்பினர் பதவிக்கான வெற்றிடத்தை நிரப்புவதற்கு ஆர்வமும் தகுதிகளும் உள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. விண்ணப்ப படிவத்தினை www.parliament.lk இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் எதிர்வரும் 4ஆம் தேதிக்கு முன்னர் பதிவு தபால் மூலம் அரசியலமைப்பு பேரவையின் பதில் செயலாளர் நாயகம், அரசியலமைப்பு பேரவை அலுவலகம், இலங்கை பாராளுமன்றம், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இன்றைய குரல் பதிப்பாக தமிழ் தேசிய அரசியலுக்கு மதச்சாயம் பூச முற்படாதீர்கள் என்ற தலைப்பிலே குரல் பதிப்பும், ஐநா மனித உரிமைகள் பாதுகாப்பு சபை அமர்வில் அதிகாரத்துடன் கூடிய பன்னாட்டு சுயாதீன பொறிமுறை வேண்டும், ஐநாவுக்கு வலியுறுத்தி கடிதம் என்ற ஒரு செய்தி, யாழ் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு 47 பரிந்துரைகள், யாழ் மாவட்ட பேஃப் அமைப்பு முன்வைப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதே போல மாற்று வலுவுள்ளோர் பாடசாலைக்கு முள்ளிவாய்க்காலில் அடிக்கல் நாட்டல். முள்ளிவாய்க்காலில் மாற்று வலுவுள்ளோர் பாடசாலை கட்டடத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நேற்று முன்தினம் புதன்கிழமை இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாற்று வலுவுள்ளோர் பாடசாலை ஒன்றின் தேவை தொடர்பாக மாவட்ட சிறுவர் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்துரையாடி இருக்கப்பட்டது. அதற்கு அமைவாக முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபரால் சிவபூமி அறக்கட்டளை தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகனிடம் விடுவிக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று முள்ளிவாய்க்காலில் அரசினால் வழங்கப்பட்ட 2 ஏக்கர் காணியில் மாற்று வலுவுள்ளோர் பாடசாலை அமைக்கப்பட உள்ளது என்று அது தொடர்பான புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
மன்னாரில் 19வது நாளாகவும் தொடர்ந்தது கவன ஈர்ப்பு போராட்டம். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று 19வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கி செய்தியோடு, வெளிநாட்டு செய்திகளுக்குள் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு விஜயின் தொண்டர்களால் அதிர்ந்து போனது மதுரை. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாரப்பத்தி என்ற பகுதியில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் 3:15 மணியளவில் ஆரம்பமாகியது. இம்மாநாட்டில் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் அதற்கான ஏற்பாடுகள் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக நடைபெற்றிருந்தது. இதுவரை தமிழகத்தில் நடந்த எந்த ஒரு கட்சி மாநாடும் இந்த அளவுக்கு பிரமாண்டமான மைதானத்தில் நடைபெற்றிருக்கவில்லை. 500 ஏக்கருக்கு மேல் பரப்பளவு கொண்ட மைதானத்தில் 250 ஏக்கர் மாநாடு நடைபெறும் இடமாகவும் மீதம் இருக்கும் 300 ஏக்கர் நிலம் வாகனங்கள் நிறுத்தும் இடமாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாநாடு நடைபெறும் இடங்களில் ஆங்காங்கே பிரமாண்ட LED விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. தொண்டர்கள் அமர பச்சை கம்பளம் விரித்து அதில் 2 லட்சம் கதிரைகளும் VIPகள் அமர கம்பளம் விரித்து அதில் 300 கதிரைகளும் போடப்பட்டிருந்தன. இவை தவிர 600 பேர் கொண்ட மருத்துவ குழு, 250 வைத்தியர்கள், 250 தாதியர்கள் மருத்துவ பணிக்காக மாநாட்டு வளாகத்தில் முகாமிட்டிருந்தனர். இந்த மாநாடு நேற்று பிற்பகல் ஆரம்பமான நிலையில் மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை தலைவர் விஜய் ஏற்றி வைத்தார். பின்னர் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள 300 மீட்டர் நீளத்திலான நடைமேடையில் நடந்து சென்று தொண்டர்களை சந்தித்தார். அதைத் தொடர்ந்து மாநாட்டு மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள தவெக கொள்கை தலைவர்களான அம்பேத்கர், காமராஜர், பெரியார், வீரமங்கை வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் தமிழ்தாய் வாழ்த்து, உறுதிமொழி ஏற்பு, கொள்கை விளக்க பாடல், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த 10 தீர்மானங்கள் நிறைவேற்றம் உள்ளிட்டவை நடைபெற்றன என்று நேற்றைய விஜயினுடைய கூட்டம் தொடர்பான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் வேலையின்மையை காட்டும் தவெக மாநாடு, விஜய் மீது சீற்றத்தில் சீமான். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடும் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பாரப்பத்தி பகுதியில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. அரசியல் திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டதுடன் மதுரை மாநாட்டில் பங்கேற்பதற்காக நேற்று முன்தினம் பிற்பகல் முதலே தமிழகம் முழுவதிலும் இருந்து தவெக தொண்டர்கள் கார், பஸ், வேன் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் மதுரை நோக்கி புறப்பட்டனர். தவெக மாநாட்டு திடலில் சீமான் ஒழிக என தவெக தொண்டர்கள் கோஷமிட்டனர். அண்மையில் தவெக கட்சியையும் தொண்டர்களையும் சீமான் கடுமையாக தாக்கி விமர்சித்திருந்த நிலையில் அவருக்கு எதிராக தொண்டர்கள் கோஷமிட்டது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. தவெக மாநாட்டு திடலில் சீமான் ஒழிக என்று தொண்டர்கள் கூறியது தொடர்பாக சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர் தவெக தொண்டர்கள் கூறியதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் தவெக தொண்டர்கள் முன்கூட்டியே மாநாட்டுக்கு வந்தது குறித்தும் கேள்விக்கு பதிலளித்த சீமான் நாட்டிலே இவ்வளவு பேரும் வேலை இல்லாமல் இருக்காங்கள் என்று கிண்டலாக பதிலளித்தார் என்று அந்த வெளிநாட்டு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் காற்றில் கலந்த பொது போக்குவரத்து பயணம், எம்பிக்களுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய யோசனை என்று அந்த செய்தியும், தினக்குழுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் விளையாட்டு செய்திகளாக SLTCT T20 போட்டி, ட்ரீம் கிரீன் சாம்பியன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. கோலூன்றி பாய்தல் போட்டி புவிதரன் தேசிய சாதனை. தியகம மஹிந்த ராஜபக்ச மைதானத்தில் நடைபெற்ற இராணுவ தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கை இராணுவ மின்சார மற்றும் இயந்திர பொறியியலாளர் படையணியை சேர்ந்த லேண்ட்ஸ்கேப்ரல் ஏ புவிதரன் கடந்த செவ்வாய்க்கிழமை கோலூன்றி பாய்தல் போட்டியில் 5 மீட்டர் மற்றும் 18 சென்டிமீட்டர் உயரத்தை தாண்டி புதிய சாதனை இலக்கை அடைந்தார் என்று செய்தி காணப்படுகிறது. அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக சாம்பியன் குகேஷை வீழ்த்தினார் பிரக்ஞானந்தா என்ற செய்திகளும், பெண்களுக்கான ஈட்டி எறிதல் மன்னார் தோட்டவழி ஆத்தாக்க பாடசாலை மாணவிக்கு தங்கம் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய இன்றைய நாளிதழ்களுடைய பிரதான செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.